பாதையும் அருமையா இருக்குது. ஆனா என்ன ஒண்ணு, இந்த பாதை மலையை சுத்தி போகுது. அதனால இந்த மலையேற்றம் கண்டிப்பா சவாலானதா இருக்க போகுது. நாம வந்த நாள் பிரதோஷம் அப்படின்றதால கூட்டம் ரொம்ப அதிகமாவே இருக்குது. ஃபேமிலியா நிறைய பேர் மலை ஏறிட்டு இருக்காங்க. படிக்கட்டுகள் செய்ய பாறைகளை வெட்டிய தடயங்களை பார்க்க முடியுது. மலைக்கு உச்சியில இருக்க சிவன் கோவில் பாண்டிய மன்னர்கள் காலத்துல இருந்தே இருக்குது அப்படின்னு உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. மலையோட பழைய பாதையையும் அங்கங்க பார்க்க முடியுது. அந்த பழைய படிக்கட்டுகள் எவ்வளவு சின்னதா இருக்குன்னு பாருங்க. எப்படி இந்த படிக்கட்டுகளை மலையேறி இருப்பாங்கன்னு தோணுது. இங்க இருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல தான் கொண்டரங்கி மலை இருக்குது. அங்கேயும் இதே போல பழைய படிக்கட்டுகள் ரொம்பவே சின்னதா இருக்கும். இந்த ரெண்டு மலைகளுமே பார்க்கிறதுக்கு ஒரு லிங்கத்தை போலவே இருக்கும். ரெண்டு மலைகளும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்ல. மலை ஏறுறது உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த ரெண்டு மலைகளையும் உங்க லிஸ்ட்ல சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த மலையேற எல்லா நாட்களுமே அனுமதி உண்டு. பேசிக்கிட்டே கின்னாரப்பாறைக்கு வந்துட்டோம். அது என்ன கின்னாரப்பாறை கேக்குறீங்களா? பாறையை தட்டுனா டங்கு டங்குன்னு சவுண்ட் வரும். அதனாலதான் அந்த பாறையை கின்னார பாறைன்னு சொல்றாங்க. நாமளும் தட்டி பார்க்கலாம், சவுண்ட் வருதான்னு பார்க்கலாம். நான் தட்டுறேன், நீங்களே சவுண்ட் வருதான்னு பாருங்க. ஒரு நாலஞ்சு பெரிய பெரிய பாறைகளை குவிச்சு வச்ச மாதிரி உள்ள இடத்தையும் ஒரே ஒரு செங்குத்தான உள்ள பெரிய பாறையையும் தாண்டிட்டா கோவில் வரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த பெரிய பாறை மலையோட கால்வாசி தூரத்திலே தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த பாறையை கணக்கு வச்சுக்கிட்டே மெதுவா வர வேண்டியதுதான்.
புஷ்பாஞ்சனம் சமர்ப்பயாமி.
சாமி தரிசனம் வந்தா ஒரு பெரிய சமதளமான பகுதி வரும். அங்கிருந்து பாக்குறதுக்கு வியூ செம்மையா இருக்கும், வேற லெவல்ல இருக்கும். அங்க உட்காந்து கண்டிப்பா ஓய்வு எடுத்துட்டு போங்க. ரொம்ப நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும். இந்த இடத்துல ஒரு சுனை இருக்குது. இன்னும் கோவில் எவ்வளவு தூரம்லாம் கேட்காதீங்க, அவ்வளவுதான். கோவில் கிட்ட வந்துட்டோம். ஒரு சின்ன ஏற்றம் தான், ஒரு ஐந்து நிமிடத்துல கோவில் வந்துடும். ஓய்வு எடுத்துட்டு போகலாம்.
நமக. ஓம் மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. தூபதீபம் சமர்ப்பயாமி.
மலையோட உச்சியில ஒரு கம்பம் இருக்குது. அதுக்கு போற பாதை கோவில் போறதுக்கு முன்னாலேயே பிரிஞ்சு போகும். இதுல இருந்து கீழே இறங்கி போனா ஒரு சுனை வரும். அதை தாண்டி தான் உச்சிக்கு போவாங்க. உச்சிக்கு போறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க். மழை பெஞ்சா உச்சிக்கு போறது நல்லது இல்ல. மழை தண்ணீர் அங்கங்க வடிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதனால நாங்க உச்சிக்கு போவோம். மலை ஏறுறதுக்கு ரெண்டரை மணி நேரம் ஆச்சு. இறங்க ஒன்னே கால் மணி நேரம் ஆச்சு. நாங்க பொறுமையா வீடியோ எடுத்துட்டே வந்தோம். மலை ஏறி இறங்குற டைம் உங்க எனர்ஜியை பொறுத்து மாறுபடும். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு பஸ் வசதி எல்லாம் கிடையாது.